சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று மழை பெய்தது. இதுகுறித்து சென்னை நகர மக்கள் கூறும் கருத்துக்களை காணலாம்.
ஒரே வெயிலாக இருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் மழை பெஞ்சிருக்குது, கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது. இதனால வெயிலில் ஒன்றும் நிற்க முடியாது. ஒரே மண்டெல்லாம் ஒரே எரிச்சல், ஒரே வேர்வை தண்ணி, ஒன்றும் நிற்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ மழை பெய்யறதுனால கொஞ்சம் சுமாராக கொஞ்சம் பரவாயில்ல. இதேமாதிரி ஒரு பத்து நாளைக்கு பெஞ்சாக்கா நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி பிரச்சனை தீரும் ஜனங்களுக்கு.
பகலில் பார்த்தீங்கன்னா பயங்கர வெயில், சுத்தமாக வேலை செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இன்றைக்கி ஈவினிங் ஒரு நாலு அஞ்சு மணி போல் ஓரளவுக்கு நல்லா கிளைமேட் மாறினால ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இதே மாதிரி மழை பெஞ்சு இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்களுக்கும் ஒரு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நல்லா நிம்மதியாக வேலை பார்க்கலாம்.
வெயில்லாம் கொஞ்சம் கம்மியான இதாக இருக்கும். மழை பெய்யணும். மழை பெஞ்சால் தான் நம்மளுக்கு ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கும். இப்போ ஏதோ பேஞ்சிருக்கு, இன்னும் பெய்யணும்னு ஆசைப்பட்றோம்.
சென்னைக்கு வந்து இந்த மழை வந்து பத்தாது. ஏன்னா இது இந்த மழை பேஞ்சு வந்து ஹீட்டை கலப்புறது தான். ஏன்னா காற்று வந்து மழை வந்து ஃபுல்லாக அடி இது கலைச்சி விட்டுச்சு. மேகமூட்டம் இல்லை. ஏன்னா மழை வந்து ஏன் கம்மியாகுதுன்னா சென்னையில் வந்து மரமே சுத்தமாக இல்லை.